வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் தமிழ் பேராயம் ஒருங்கிணைக்கும் சொல் தமிழா சொல் 2025 எனும் கல்லூரி மாணவர்களுக்கான மண்டல அளவிலான மாபெரும் பேச்சுப் போட்டி திருநெல்வேலி சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் நடைபெற்றது. தமிழ் பேராயம் SRM கல்வி நிறுவன வேந்தர் டாக்டர் தா. இரா. பாரிவேந்தர் அவர்களால் 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் பேராயம் தலை சிறந்த எண்ணற்ற தமிழ் பணிகளை ஆற்றி வருகிறது. தமிழ் அருட்சுனைஞர் சான்றிதழ் படிப்பு, வள்ளலார் சான்றிதழ் படிப்பு முதலானவற்றோடு பல லட்சம் மதிப்பிலான தமிழ் பேராய விருதுகள் வழங்குதல், அரிய நூல்களை வெளியிடுதல், பன்னாட்டு தேசிய மாநாடுகளை ஒருங்கிணைத்தல் என பல்வேறு சிறந்த பணிகளை ஆற்றி வருகிறது. தமிழ் பேராயம் வழி மாணவர்களின் ஆற்றலை வெளிப்படுத்த பல ஆயிரம் மாணவர்களை கொண்ட பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது. தமிழகமெங்கும் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்களின் பேச்சுத்திறனை வளர்க்கும் வகையில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களும் 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் திருநெல்வேலி மண்டலத்தை உள்ளடக்கிய கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் சுமார் 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தாமிரபரணி ஆறு, வ.உ.சி. பாரதியார் என கொடுக்கப்பட்ட 6 தலைப்புகளில் உரையாற்றினர். இதற்கு முன் இப்போட்டிகள் சென்னை, திருச்சி, மதுரை, வேலூர், தஞ்சாவூர் என பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றது. இப்போட்டி குறித்து SRM Tamil பேராயத்தின் தலைவர் முனைவர் கரு நாகராசன் பேசுகையில், இப்போட்டியில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர் முதல் முனைவர் பட்ட ஆய்வாளர் வரை கல்லூரி பல்கலைக்கழகத்தில் பயில்வோர் என 18 முதல் 25 வரையுள்ள மாணவ மாணவியர்கள் பங்கேற்க முடியும். மண்டல அளவிலான போட்டியில் முதல் பரிசு 1 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு 50,000 மற்றும் ஆறுதல் பரிசாக 4 பேர்களுக்கு தலா 20,000 வழங்கப்படும். இப்போட்டியில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் மாணவர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்பார்கள். மாநில அளவிலான போட்டிக்கு முதல் பரிசாக ரூபாய் 5 லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 3 லட்சமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் 2 லட்சமும் வழங்கப்படும். இப்போட்டியின் மொத்த பரிசு தொகையாக ரூபாய் 40 லட்சம் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது என தெரிவித்தார்.
ஜவஹர்லால் நேரு போன்ற அரசியல்வாதிகள் வந்து அந்த தூய்மையை வெளிப்படுத்தினர். குறிப்பாக சான்றாக அதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் காமராஜரை எடுத்துக்கொள்ளலாம். விருதுநகர் மாவட்டத்தில் சாதாரண ஒரு மனிதனாக பிறந்து படிக்காத மேதை, அறிஞர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் தான் காமராஜர் ஐயா. அவர்கள் ஒரு சாதாரண மனிதர்.
எல்லாம் பாடி மக்களுக்கு விடுதலை உணர்வையும் நாட்டுப்பற்றையும் ஊட்டியவர் தான் பாரதி. சாதி வேரை முளையிலேயே கிள்ளி எறிய விரும்பியவர் பாரதி. அதனால் தான் புலத்தாட்சி முயற்சி சொல்ல பாவம் என்ன குழந்தை மனத்தில் ஆழ பதித்தார். காசிநகர் பேசும் புலவர்.
இருந்தாங்க. ஆனா இப்பொழுது விண்வெளிக்கு சென்ற ஒவ்வொரு வீரர்களும் வெற்றி மனிதர்களாக திரும்பி வந்துட்டு முன்னாடி இந்த இடத்துல இந்த விஷயம் நடக்குது, அந்த இடத்துல இந்த விஷயம் நடக்குது நம்மளுக்கு தெரியாதுங்க.
மாலை முரசுக்காக வந்திருக்கேன்.
ஆனா இப்போ ஒரு மூலையில இருந்துட்டு அடுத்த மூலையில என்ன நடக்குதுன்ற வரைக்கும்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.